அவன் எப்போ தின்னது பாப்பவே.
வெல்லம் வைக்கணும்ப்பா. அதனால கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறேன்.
சரி சரி. அப்பா அழகா நிலமாலை. இந்த மாடை கட்டினோன்னா இந்த மாடு. என்னம்மா மாடு குளிப்பாட்டுறீங்க போல?
மாடு குளிப்பாட்டுறோம். நாளைக்கு இது சாயங்காலம் 7 மணிக்கு தான் பொங்கல்.
சரி சரி. இவனுங்களுக்கு தானே இன்னைக்கு பொங்கலே.
பொங்கல் பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும், மாலை போடணும், எல்லாம் வேணும்.
அவனை குளிப்பாட்டியாச்சு போல. இங்கே வேலன் வேற படுத்திருக்கான், இவனையும் குளிப்பாட்டணும்.
கிடக்குறாரு வேற.
சத்த நாளைக்கு நிற்கிதாப்பா. வீட்டு குட்டி வேலன் குளிக்கிறான். இப்போதான் எப்போ ஃபஸ்ட் டைம் குளிக்க வைக்கிற வேற. மெது வேற ஒரு வைக்க வேற வச்சிருக்கு பாரு, பீடி மாதிரியே. வைக்கெல்லாம் எடுத்து விடுப்பா. இப்போ மெதுமையாக குளிப்பாட்டுப்பா.
தண்ணி ஊற்று.
கேட்குறது. அப்பா அழகா ஒரு மாலை கட்டிட்டாங்க. அந்த மாலை தான் எட்டா சிக்கலாகிடுமா என்னன்ட்டு தெரியல வேற. சூப்பராக கட்டியிருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்க?
பொங்கல் வைக்கிறாங்க மாட்டு.
மாட்டு பொங்கலா? சரி சரி.
மாட்டுக்கு பொங்கல்.
நேற்று நமக்கு, இன்னைக்கு மாட்டுக்கு. மாடுலாம் அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கானு.
ரெடி ஆயிடுச்சுப்பா. போட்டா.
ஆ. அப்பா அழகா நிலமாலை கட்டிட்டு இருக்காங்க. அழகா இருக்குப்பா நிலமாலை கட்டினோன்னு.
நிலைக்கு மாலை.
நெல் வேற தொங்குது.
அடுத்தது நெல் இருக்கு.
இது அப்பாவே கட்டின மாலை வேற. அது இல்லாமல் சூப்பராக கட்டியிருக்குப்பா.
இது வந்து வருஷா வருஷம் பொங்கலுக்கு கட்டுற சம்பிரதாயம் அது. கிராமத்தில் இல்லை, நாடு முழுவதும்.
பார்க்கலாம் எப்படி கட்டியிருக்காங்கன்னு. சூப்பராக இருக்கு.
நிலமாலை வேப்பிலை, பூலாப்பூ, ஆவாரம் பூ, மாங்கொத்து இது கட்டணும்.
கட்டியாச்சு. இதெல்லாம் வச்சு நல்லா இருக்குப்பா. அடுத்த தடவை இதே மாதிரியே அப்பா மாடுக்கும் வேற கட்டியிருக்காங்க.
மாட்டுக்கு மாலையும் வந்து ரெடிமேட்ஸில் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதே மாதிரி கட்டணும். இன்றைக்கி தான் வருஷத்துக்கு ஒரு நாள். மேலும் பச்சை மாடு பார்க்காது. அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி புல்லு போடணும் பச்சை மாட்டுக்கு.
ஏன்ப்பா அப்படி?
இனிமேல் பச்சை கிடைக்காதுல்ல அதுக்கு.
அறுப்பு எடுத்துடுவாங்கல்ல, அதனால.
அதனால் இன்றைக்கி பச்சை போடணும். ஒரு புடியாவது இன்றைக்கி மாடு பச்சை தின்னாதான் அதுக்கு உற்பத்தி ஆகும். இல்லைன்னா மாடு சோர்ந்து போகும்.
ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சு.
இருட்டா இருக்கு வேற.
பொங்க போகுது.
பொங்க போதா? சரி சரி. அப்பா மாடெல்லாம் கட்டிட்டாங்க நிலைக்கு.
ம், நிலைக்கு கட்டி வச்சா.
அடுத்து மாட்டுக்கு கட்டணும். ம், சரி, பொங்கலுக்குள்ள சொல்லுமா? பொங்கலோ பொங்கல் சொல்லும்.
சொல்கிறப்பா. பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல்.
பொங்குது. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
நேற்று அங்கே அடுப்பு வச்சு சமைச்சோம், இன்னைக்கு இங்கே.
இன்னைக்கு இங்கே.
மெதுமையா.
ஏப்பா.
இப்போ ஒரு மாடை கொட்டாயில் பிடிச்சி கட்டுறாங்க. கட்டுப்பா அழகா.
இதை கட்டுமா?
ஆ ஆ, அதில் கட்டு, அதோட இடத்துலையே எப்பொழுதும் போல.
இது இலை இப்படி.
இன்னும் இழுத்து கட்டு.
நல்லா இழுத்து கட்டுப்பா.
போதுமா?
ஆ, போதும்.
அம்மா, அவ்வளோதானே?
ம், அவ்வளோதான். எப்பொழுதுமே கட்டுற மாதிரியே கட்டு.
அஞ்சு இலை.
வேணாம், மூணு போதும்.
இது பொங்கல் வேற வைக்கணுமாப்பா?
ரெண்டு இதில் கறி குழம்பு வச்சு ஒன்றுல பொங்கல்.
சொல்றதே கேளுல.
அஞ்சு இலை.
இந்த மாடை கட்டினோன்னா இந்த மாடு வேறு சுற்றி சுற்றி வருது. இதையும் போய் பிடிச்சி கட்டுப்பா.
ஓட்டு ஓட்டு.
ஆ, ஓட்டம். அது கள்ளத்துக்கு.
கயிறு கட்டினோன்னா அழகா இருக்குப்பா. மெதுமையா.
வாவ்.
ஓ, மெதுமையாடா மயிலு.
அந்த பக்கம் நின்னுப்பா, இலை பக்கம்.
ஆ.
என்னாச்சு? இந்த பொங்கல் சத்தம் ஒரு
சூப்பர். எல்லாம் பில்லுக்கு தான் தலைச்சேன்.
இதுதானே?
ம்.
இந்த சைடு பில்லு இருக்கு, அதை திங்க முடியாது.
அது
ஆதாரி பிடிச்சி தெரியுமா அது?
அது மவனோட சேர்ந்து திங்குது.
இல்லை இல்லை, அது எப்போதுமே
இது நாம இலை போட்டுமாயா?
ம், போடுறாங்க சாமி படைக்கிறதுக்காக. ஆமாம், அஞ்சு இலையா?
அஞ்சு இலை.
சரி சரி.
போட்டா
ம்.
கல் ஊத்தாடப்பா.
ம், சாமிக்கு.
ம்.
கடல வடை, உளுத்த வடை. முப்பலாரம் சுடுவோம்மா இல்லைம்மா?
முப்பலாரம் சொல்லுவோம்ல, அது மாரி முப்பலாரம் தான். சாதம் வடித்த சாதம் வைக்கிறது. சாதம் பரண்டுலையும் வச்ச சாதம். மீன் வறுத்த மீன்.
இது மீன் குழம்பு.
இப்போ மீன் குழம்பாமா?
ஆ, இது வந்து மீன்.
எத்தனை ஐட்டம், எப்படி சாப்பிட்றது ஒரே நாள்லயே?
என்னது, சாமிக்கு செய்யணும் இல்லைப்பா.
சாமி பேரை சொல்லி நம்ம சாப்பிட்டுக்கிறோம்.
நம்ம சாப்பிட்டுக்கிறோம்.
பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு.
இது வந்து ஆட்டுக்கறி குழம்புப்பா. இது வந்து இதில், இந்த இதில் ஊற்ற ஒரு இலையில கறி குழம்பு. எடுத்துருவாங்க, எடுத்துருவாங்க.
ஆமா, நல்லியா?
நல்லியா வச்சாச்சு.
நல்லி, நல்லி எலும்பு.
இருக்குல்ல, வறுத்த கறி.
லிஸ்ட்டு பெருசாக போகுது.
சோறு நிறையா இருக்குது, மாட்டுக்கு வச்சிடணும், ஆறட்டும்.
வறுத்த கறி, ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறி.
இதான் ஃபைனலாக மாட்டுக்காக பொங்குனது.
மாட்டுக்காக பொங்கல்.
பொங்க சாதம்.
பொங்க சாதம்.
இது வெண்பொங்கல் தானேம்மா?
ஆ, வெண்பொங்கல் தான். எப்போதும் வெண்பொங்கல் தான் பொங்கணும் மாட்டுக்கு. அது வெண்பொங்கல். தயிர் எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
நமக்கு மட்டும் இத்தனை ஐட்டங்கள், மாட்டுக்கு மட்டும் ஒரே தயிர் ஊத்துறாங்க.
வெல்லம் வைக்கணும்ப்பா. அதனால கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறேன்.
சரி, சரி.
வச்சு அவ்வளோதான்ப்பா.
ஃபைனலாக எல்லாம் ரெடி.
நம்ம சாமி கும்பிட்டு மாட்டுக்கு மாலை கட்ட வேண்டியதுதான்.
இல்லை, இல்லை, கட்டி விடணும்.
கோயிலுக்கு போகணும். மணி அடி.
அப்பா, என்ன மாலை கட்டலாமா?
ஆ, மாலை கட்டலாம்.
கட்டுங்க பார்ப்போம்.
இந்த ஜீவாவோட.
அப்பா கட்டின மாலை.
இல்லை, இல்லை.
பச்சையாக கட்டினோன்னு தின்ற போதுப்பா.
எனக்கு போதும் நான்.
என்னாச்சு? இதில் அடிக்காத, சத்தம் கேட்கும். ஒரு கண்டு ஒன்று எடுத்துட்டு வந்தேன். கண்டியா வெட்டியா சத்தம் கேட்கும்.
ஏய், போகல.
இது மாலை.
இப்போ மாலை கட்டுறாங்க ஒரு மாட்டுக்கு. இது அப்பாவே வேற தயாரித்த மாலை. சூப்பராக. இப்போ இந்த மாலை யாருக்கு?
இந்த மாலை வந்து
நம்ம வீட்டு வேலனுக்கா?
வேலன் கிடா குட்டி.
கெடா குட்டிக்கா?
ஐயனாருக்கு.
அப்போ வேலனுக்கு?
கட்டுறேன், இருக்கு.
ரெண்டுக்கும் கட்டியாச்சு.
ஆனா பாரு, வெறி கொண்டு நிற்கிறான், எப்படா கட்டுவீங்க தின்றலாம். அவன் எப்போ தின்னுது பாப்பவே.
என்னது?
நம்ம வீட்டு ஆடு அப்பு.
இந்த சாமி கும்பிட்டுருக்கோம்.
சாமி ஆடு.
கெடா, சாமி ஆடு கெடா வெட்டுது.
ஃபைனலாக நம்ம குட்டி வேலனுக்கு. வேலன் மூஞ்ச காமிடா குட்டி வேலன். அழகு மயிலே. இது ஜெஸ்ஸிக்கும் மயிலுக்கும் கட்டு. கலர் கலர் மாலை. இது இவனுக்கு கட்டு.
சேப்புக்கா?
ஆ. சாமி கும்பிட்டுட்டு கட்டிடலாமாப்பா?
ரெண்டு சுத்து சுத்திக்க.
சுத்தினா பத்தாது.
அதெல்லாம் பத்தாது.
அதான் அவுத்துணும் நைட்டே.
ஏன்?
சுத்திக்கும் கழுத்தை.
அழகா இருக்குப்பா ஜிகு ஜிகுன்னு.
இது நரம்பு.
இந்த போகிறாங்க சாம்பிராணி போட்டு. பிங்கிட்டு வேண்டிய.
என்ன?
தட்டு என்னாச்சு?
கோம்பு இல்லை.
இங்க இருக்கு தட்டு.
கோம்பு வச்சுதான்.
இப்போ என்ன உடச்சு விடுமோன்னு பயம்.
உதைக்காது. கோவிந்தா, கோவிந்தா.
கோவிந்தா, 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 கோவிந்தா.
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
கோவிந்தா,
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா. பத்து பேரு பேரு பாப்பார பொங்கலோ.
கோவிந்தா,
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா. பத்து பேரு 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 பாப்பார பொங்கலோ பொங்கா. கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
ஏன்டா இது, ஏங்க?
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
ஏன்டா கட்டு பாப்பா?
அப்புறம்?
பிள்ளைங்களுக்கு
வாங்கப்பா.
நீர் வேலை, நீர் வேலை.
இரு, இரு.
நீர் வேலை.
அது சரி.
மாட்டுக்கு சோறு ஊட்டுறாங்க அப்பா.
இந்தா.
அவன் அங்க இருக்கிறத சாப்பிட்றான்ப்பா. அவனுக்கு கொடு.
வேலை நேரம் பயப்படுறாருன்னு நினைக்கிறேன். என்னடா ரொம்ப பீதி ஆக்குறாளுன்னு இங்க வந்து நின்றுக்கிட்டு அப்படின்னு.
மாடுக்கு சோறு ஊட்டியாச்சு. எங்க வேலன்? டே குட்டி. ஆட்டுக்கு.
நானும் விடாது.
ஆடு வந்து எப்பொழுதுமே சாப்பாடு வாங்காது. வாங்கிக்கோடா சாமி. எல்லாம் சக்கரை சோறுனா சாப்பிடுவானுங்கப்பா. தின்னு. அழகா தட்டிலே வச்சோன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான் ஜெஸ்ஸி.
சரி.
இது என்னத்துக்குமா?
இது கோயிலுக்குப்பா, சாமி கும்பிட. மாரியம்மன் கோயிலுக்கு போகணும். போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு வந்து. இல்லையே, சவுதர் இந்த மாதிரி தேங்காய், சூடம், ஒரு பத்தி.
வெத்தலை பாக்கு.
சூடம் இல்லையா பார்த்துட்டு.
எண்ணெய், சூடம், பத்தி, சாதம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு. அதான். அப்பாவும் அண்ணனும் கோவிலுக்கு போகிறாங்க. போயிட்டு வந்தானு பார்க்கலாம். ஆரத்தி எடுக்கிறது. இது நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்லம்மா.
கோயிலுக்கு போயிட்டு இருந்தாச்சு.
ஆரத்தியும் எடுத்தாச்சு. உலக்க போட்டு தாண்டியாச்சு. என்னம்மா, இப்போ வீட்டு சாமியா?
அது என்ன, அங்கே சாமி மாட்டி கும்பிட்டோமா, கோயிலுக்கு போய் கும்பிட்டோமா, அப்புறம் ஆரத்தி எடுத்து வந்தோமா. இப்போ வீட்டில் வந்து வீட்டு சாமி தான், கட்சி சாமி.
அடுத்து சாப்பிட வேண்டியதான்.
சாப்பிட வேண்டியது.
அப்பா சூடம் கொளுத்த போகிறாங்க. அங்கேயும் தேங்காய் உடைச்சாங்க அப்பா, இப்போ இங்கேயும் தேங்காய் உடைக்கிறாங்க வீட்டுக்கு.
தேங்காய், மூணு தேங்காய். அந்த காலத்து பழமொழி. இந்த நினைக்கலாம் கிடக்கு. சாமிக்கு நினைக்கலாம். வெளியில் வந்தாங்க.
அம்மா, வீடியோ முடிச்சுக்கலாமா?
அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு மூணு இடத்துல. வீடியோ முடிச்சாச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். நீ ஏதாவது சொல்லுப்பா.
மாட்டுக்கு சாமி
அவ்வளோதான், எல்லாம் பாய் பாய்ன்ட்டு போகிறேன்.
அப்புறம் கோயிலுக்கு போனோம். வீட்டில் வந்து சாமி கும்பிட்டோம். அவ்வளோதான். எல்லாரும் பாருங்கள் எப்படி இருக்கு.
வீடியோ பாருங்கள். வீடியோ நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.